வேலைக்காக துபாய் சென்ற கணவர் நீண்ட நாட்கள் ஆகியும் திரும்பி வராததால மாமனாருடன் உல்லாசமாக இருந்து வரும் இளம் பெண்ணின் வீடியோ வைரலாகி வருகிறது. வைரலாக பரவும் முப்பது வினாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இளம்பெண் தனது அறைக்குள் அமர்ந்தபடி செல்ஃபி வீடியோ எடுத்துக்கொண்டு தனது வாழ்க்கை கதையை விளக்குறாங்க. என் மகள் மிகவும் சிறியதாக இருக்கும்போது என் கணவர் என்னை விட்டு சென்றார். நான் அவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கையில நீண்ட காலம் காத்திருந்தேன். ஆனால் அவர் ஒருபோதும் திரும்பி வரவில்லை. நான் இப்போது எனது மாமனாரோடு தான் வாழ்கிறேன் என்று வெளிப்படையாக அந்த பெண் கூறியதை கேட்டு பலரும் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. மேலும் வீடியோவில் அந்த பெண், நான் என் மாமனாருடன் வாழ ஆரம்பித்து விட்டேன், அதில் என்ன தவறு? நாங்கள் கிராமத்தை விட்டு வெளியேறி அங்கேயே வாழ ஆரம்பித்து விட்டோம். எனது தொலைபேசியில் எனது கணவரின் அனைத்து ஐடிக்களையும் நான் பிளாக் செய்துவிட்டேன். அவர் என்னை வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக்கில் பிளாக் செய்திருந்தார். இப்போது அவரால் எனது வீடியோக்களை அணுக முடியாது. இப்போது நான் என்ன வேண்டுமானாலும் செய்ய முடியும் என்று கூறுகிறார். வீடியோவோட முடிவில் மாமனாரின் கன்னத்தை கிள்ளுவதையும் காணலாம். கணவர் பிரிந்த பிறகு தனது மாமனாருடன் வசிக்கும் ஒரு பெண்ணின் இந்த வீடியோ ஏற்கனவே மில்லியன் கணக்கான பார்வையாளர்களையும் பெற்றிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும்.